Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அவர் தொண்டர்களை சந்திக்க உள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் செலீனா நேரலையில் இணைகிறார். வணக்கம் செலீனா, இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரவீனா, தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட இருக்கிறது. குறிப்பாக அவரின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்களை சந்திப்பதற்கான பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தற்பொழுது இரண்டாவது முறையாக பிறந்தநாள் வந்து கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் கடந்த முறையும் பிறந்தநாள் அன்று அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்களை சந்தித்திருந்தார். அந்த வகையில் இந்த முறையும் முதலமைச்சர் அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார். சரியாக ஒன்பது முப்பது மணி அளவில் அவர் தொண்டர்களை சந்திப்பதற்காக அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் இதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. காலையிலேயே மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய கலைஞர் நினைவிடத்திற்கு சென்று முன்னாள் முதலமைச்சர்கள் கருணாநிதி மற்றும் அண்ணாவின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய தனது தாயாரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெறுகிறார். சிஐடி காலனியில் இருக்கக்கூடிய கனிமொழி இல்லத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய கலைஞர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பிறகாக அங்கிருந்து சற்று நேரத்திற்கு அவரது இல்லத்திற்கு சென்று ஓய்வெடுத்த பிறகாக ஒன்பது முப்பது மணி அளவில் அவர் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வந்து தொண்டர்களை சந்தித்து வாழ்த்து பெற இருக்கிறார். நீண்ட வரிசையில் தொண்டர்கள் அனைவரும் காலை முதலே காத்திருக்கக்கூடிய காட்சியிலும் நேரில் பார்த்து வருகிறோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே வந்து முதலமைச்சருக்கு பரிசு கொடுக்கும் வகையில் பல்வேறு பரிசுகளை எடுத்து வந்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பரிசுகளை பெற்ற பிறகாக வாழ்த்துக்களையும் தெரிவிக்க.
விவரங்களுக்கு நன்றி செலீனா.